இந்த உடல்ல நிறைய கொழுப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல நிறைய கொழுப்பு கட்டி இருக்கும். இதை வந்து மருத்துவ மெடிக்கலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லைப்போமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொழுப்புகள் உடம்புல அங்கங்க அக்யூமுலேட் ஆகி கொழுப்பு சார்ந்த கட்டிகள், கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள், இல்ல டியூமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதை பினைன் டியூமர், மேலிக்னன்ட் டியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. பினைன் டியூமர்னா நம்மளுக்கு வந்து ஒரு கட்டி இருக்கு, அந்த கட்டியினால அது ஆபத்தான கட்டி, கேன்சர் நோக்கி போல அந்த மாதிரி கட்டி, ஒரு சிலருக்கு கேன்சர், இந்த மாதிரி பல விதத்துக்கு வந்து ஜோதிட ரீதியா ஜாதக ரீதியா என்ன காரணம் அப்படின்னா முதல் வந்து பாத்தீங்கன்னா சனியும் சூரியனும் ஒரு கம்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனியும் சூரியனும் ஒரு காம்பினேஷன். அவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கும்போது ரெண்டு பேரும் பக்க கிரகம். இந்த மாதிரி ஜாதக ரீதியா அது இருக்கு, அவங்கள பாபர் பாக்குறாரு, அவங்க இருக்கிற இடம் சரியில்லை அப்படின் போது பொதுவாகவே இவங்க சனியும் சூரியனும் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின் போது ரொம்ப சின்னஸ்லேயே நரமுடி வந்துடுறது, பார்வையினால நரமுடி வந்துடுறது, இந்த மாதிரி கொழுப்பு கட்டி வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதாம்மா செய்யும். சரிங்களா? இல்லைன்னா சனி தசையா இருக்கலாம், சூரிய புத்தியா இருக்கலாம், சனி ஏழரை நாட்டு சனியில இருக்கலாம், சனி ஜாதகத்துல சரியா இல்லாம இருக்கலாம். ஆக இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கு அப்படின்னா உங்களோட ருணரோக சத்ருஸ்தானத்தையும் நீங்க பாருங்க. அதெல்லாம் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி கட்டிகள் எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொழுப்பு உடம்புல நிறைய அக்யூமுலேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதுக்கும் மேலே ஜோதிட ரீதியாக இன்னும் நிறைய காரணம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி காரணமா அந்த எந்த கிரகம் காரணம், அந்த கிரகத்தை நீங்க சாந்தப்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு சனி பகவான் காரணம் அப்படின்னா சனி பகவானை சாந்தப்படுத்துறதுன்றது சாத்தியமா முடியாது இல்லையா? நம்மளோட பூர்வ ஜென்ம கெட்ட கர்ம வினைகளால அவர் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, அவர் கொடுத்தே தீருவாரு அப்படின்னு தான் சொல்லணும். சூரிய பகவானை பசிஃபை பண்ணாம பசிஃபை பண்ணலாம். புரியுதுங்களா? ஆக ரெண்டு பேரையும் ஒரு சேர சாந்தப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பரமேஸ்வரனோட வழிபாடு அப்படின்றது ரெண்டு பேரையும் ஒரு சேர சாந்தப்படுத்தும். ஏன்னா சூரியனும் நிறைஞ்ச சிவபக்தன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவான மாதிரி ஒரு உன்னதமான சிவபக்தன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், நீதிமான். ஆக இவங்க ரெண்டு பேரையும் பசிஃபை பண்றது அப்படின்றதுலயும் முதல்ல நம்ம யாரை வந்து அமைதிப்படுத்தணும் அப்படின்னா சனி பகவானை தான் அமைதிப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? நம்ம இருக்கிறதுலேயே சனி பகவானை அமைதிப்படுத்தணும்னா ஒரு உத்தமமான ஸ்தலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு பரிகாரம் அப்படின்னா அந்த உத்தமமான ஸ்தலத்துக்கு போகலாம். அது எது அப்படின்னா திருநள்ளாறு. திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரர் இருப்பாரு. தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் அப்படின்னு அங்க வந்து வரைபடமா போட்டிருக்கோம்.
அந்த நளதமயந்தி சரிதத்தை வரைபடத்தை பார்த்துட்டே சுற்றி வரணும், படிச்சுட்டு சுற்றிட்டு வரணும். ரொம்ப அழகாக இருக்கும். கதையும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நளதமயந்தி சரிதம் முடியும் அப்படின்னா அதையும் வாங்கி பாராயணம் பண்ணுங்க. சனி அங்கே அமைதியாவார், சரிங்களா? அப்போ அந்த நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணிட்டு அம்பிகையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்த்துட்டு வர்றது, இது ஒரு உன்னதமான வழிபாடாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும். ஜாதகத்தில் சனி சூரியன் காம்பினேஷன், சனி சரியில்லை. பொதுவாக சூரியனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான கிரகம், ராஜ கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒழுக்கம் நிறைய வேணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். இப்படி சூரியன் வழிபாட்டுக்கு அப்படின்ற ஒரு பெருமைகளும் வந்து அளவிட முடியாதது தான் நிறைய இருக்கு. பேசணும்னா இன்னைக்கெல்லாம் பேசிட்டே இருக்கலாம், புரியுதுங்களா? ஒரு அரசு சார்ந்த வேலை வேணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். அரசாங்கம் சார்ந்த வேலை வேணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். அரசு ரீதியாக நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். நம்ம அப்பா நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். மாமனார் நல்லது செய்யணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். நம்மளோட ஹையர் அஃபீஷியல்ஸ், நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், நம்மளோட மேல் அதிகாரிகள் நம்மளுக்கு அனுசரணையாக இருக்கணுமா, சூரியனை வழிபாடு பண்ணணும். இப்படி சூரிய வழிபாடும் நம்ம சொல்லிட்டே போகலாம், புரியுதுங்களா? ஆக இந்த சனியை பசிஃபை பண்ணுறதுக்கு இது, சூரியனை பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பெருசாக நம்ம செய்யணும் அப்படின்னு இல்லை. முடியும் அப்படின்னா சூரியனார் கோயில் கும்பகோணத்து பக்கத்தில் அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே சூரியன் உதயமாகும் பார்த்தீங்களா? நாங்கள் சூரிய உதயமாகி 8 ஒரு 5 மணி நேரம் கழிச்சு தாங்க எழுந்துக்கிறோம், 3 மணி நேரம் கழிச்சு எழுந்துக்கிறோம். அந்த மாதிரி இருக்கவங்க பண்ண முடியாது. பண்ணலாம். எப்படின்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் மாலை நேரங்களில் தான் சூரியனை கும்பிடக்கூடாது. நம்ம வந்து பாருங்க, சூரியன் நல்லா ஆக்டிவாக இருக்காரு, ஒரு 2 மணி வரைக்கும் கூட நம்ம சூரியனை கும்பிடலாம். ஆனால் காலை உதயமாகும் சூரியனை வழிபாடு பண்ணுவது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதீத பலன்களை கொடுக்கும் அப்படின்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா சூரியன் உதயமாகும் காலகட்டத்தில் அஸ்வினி தேவர்கள் பூமியை சுற்றி வருவாங்களாம். அஸ்வினி தேவர்கள் வந்து பாருங்க ஒரு நாளைக்கு 5-6 முறை சுற்றி வருவாங்க. அவங்களுக்கு வேற வேலையே இல்லைங்களாங்க அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது. அவங்க அஸ்வினி தேவர்கள் சுற்றி வரும்போது அஸ்வினி தேவர்கள் யாரு? சூரிய புத்திரர்கள், சரிங்களா? அந்த அஸ்வினி தேவர்கள் சுத்தி வரும்போது தத்தாஸ்து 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 அப்படின்னு சொல்லி சுத்தி வருவாங்களா. பொதுவா அஸ்வினி தேவர்களை வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு பல உன்னதமான அளவிட முடியாத உன்னதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். என்னத்துக்கு அப்படின்னா குணமாயே ஆகாத நோய்களும் அஸ்வினி தேவர்களை வழிபாடு பண்ணிட்டு நம்ம வந்து அந்த மருந்து சாப்பிடும்போது அஸ்வினி தேவர்களை வழிபாடு பண்ணிட்டு சாப்பிடும்போது அந்த மருந்து நல்லா வேலை செய்யும். குணமே ஆகாத நோய்களும் அஸ்வினி தேவர்களுக்கு யாகம் வழிபாடு பூஜை முறைகள் செய்யும் போது குணம் ஆகும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ்க்கு சொல்றது உண்டு. அது இன்னொரு பதிவுல பார்க்கலாம். ஆக அந்த தத்தாஸ்து தத்தாஸ்துன்னு சொல்லி சுத்தி வரும்போது நம்ம அந்த நேரத்துல நம்ம வந்து சூரிய பகவானை வேண்டிக்கிறோம். வேண்டிட்டு சூரிய பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு கொஞ்சம் நீர் வாத்துட்டு சூரியன் கிட்ட வேண்டிக்கிறோம், ஐயா என்னோட நோயை குணப்படுத்தி கொடு, அந்த நேரம் அஸ்வினி தேவர்கள் போறாங்க, தத்தாஸ்து அப்படின்வாங்க. அவங்க நம்ம தத்தாஸ்து அப்படி ஆகட்டும்னா நடக்குமா? டவுட்டு தான், நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா அவங்க சொல்லும்போது அது அப்படியே ஆகும். ஆக இந்த மாதிரி ஒரு பலனும் இருக்கு. சூரியனை இப்படி எளிமையான முறையில வழிபாடு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆக இது பண்ணிக்கணும். சரி, மருத்துவ ரீதியா இந்த கொழுப்பு வந்து ரொம்ப இந்த லைப்போமா அப்படின்றது கியூரபிள் டிசார்டர் கிடையாதுங்க. அதாவது கொழுப்பு கட்டி பெருசாகுது அப்படின்போது அது பிரச்சனையும் கிடையாது. கொழுப்பு கட்டி அளவிட முடியாது, அது ரொம்ப பெருசாகுது, நரம்புகளை அழுத்தி இப்போ கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கை நரம்பு அழுத்தி கைக்கு வலி கொடுக்குது அப்படின்னும் போது அதை கட் பண்ணி எடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு பெருசா வந்து இது பண்ணா நார்மல்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஆதாரபூர்வமான உண்மைகள் அப்படின்றது இல்லை. பொதுவாக ஆதாரபூர்வமான உண்மைகள் இல்லை அப்படின்னும் போது நம்ம அதை சமூக வலைத்தளத்துல சொல்லவும் முடியாது இல்லைங்களா? பல பல அதுக்கும் மேலே அதுக்கு வந்து கை வைத்தியம்னு இருக்க தான் செய்யுது. ஆனால் ஆதாரபூர்வமான உண்மைகள் இல்லை. சரி, அப்ப நம்மளுக்கு இப்போ கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்கு, ரத்த குழாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாட் மாதிரி இருக்கு, கொழுப்பு படிவம் ஜாஸ்தி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்லேயே வந்து ஒரு ட்ரிங்க் எடுக்க சொல்லுவோம். அது என்ன, பொதுவாக வந்து பார்த்தீங்க அதை என்ன சொல்லுவாங்க, இந்த ரத்த குழாய்களில் கொழுப்பு படிவம் படிஞ்சிருக்கிறத மெடிக்கல் டெர்மினாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பிளேக் அப்படிம்பாங்க, அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்களில் கொழுப்பு படிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இருதயத்துக்கு போகிற ரத்தம் கம்மியாகும், அதனால இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சூரியன் சரியில்லை அப்படின்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் ப்ராப்ளம், சூரியன் ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா வரும். ஸோ லிங்க் ஆகுது பாருங்க, நல்லா பாருங்க, பக்காவா லிங்க் ஆகும். இது வந்து பாருங்க, பல வருடமா நிறைய ஹாரோஸ்கோப் ஃப்ரீயா பார்த்து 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 தான் நாங்கள் அந்த லிங்க் உண்மை அப்படின்றது கண்டுபிடிச்சோம். புரியுதுங்களா? இது நாங்கள் புதுசாக கண்டுபிடிச்சதில்ல, மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்றது பல ஆயிரம் வருஷங்களா இருக்கிறது தான். சரி, நம் முன்னோர்கள்லாம் அதில் சிறந்து விளங்குனாங்க. ஓகே, சரி, இப்போ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன வந்து மெடிக்கலி நம்ம எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் ஹோம் ரெமடியாக என்ன எடுக்கலாம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க, பூண்டு. இந்த பூண்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பூண்டுல இருக்க அலிசின், அந்த பூண்டுல இருக்க அலிசின் வந்து பாருங்க ரத்தத்துல இருக்க கொழுப்பை பெரும் அளவு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸ் பால், பசும் பாலாக இருந்தால் உத்தமம். நாங்கள் சிட்டியில் இருக்கவங்க எங்களுக்கு பசும் பால்லாம் கிடைக்காது, பரவாயில்ல, என்ன பால் கிடைக்குதோ அந்த கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஊற்றிட்டு. அந்த பாலில் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 பல்லு பூண்டு, பூண்டு ஒரு நாளைக்கு 3லேருந்து 5 பல், பெருசாக இருக்குன்னா, சின்னசாக இருக்குன்னா 8 பல், அவ்வளோதான் நம்மளுக்கு போதுமானது. அதுக்கு மேலே வேண்டாம், வயிறு எரிச்சல் கொடுக்கும். அப்போ 3லேருந்து 5 பல். இல்லை நாங்கள் ரசம் சாப்பிட்டோங்க மதியானம், அப்போ ஒரே ஒரு பெரிய பல் பூண்டு, இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் பல்லு பூண்டு, அதை நசுக்கி அந்த பாலில் போடணும். பால் கொதிக்கும் போதே நல்ல ஒரு சின்ன டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். நாலே 4 மிளகு கொட்டை தூள் போடணும், ஒரு பிஞ்ச் மிளகு தூள், இல்லை 4 மிளகு கொட்டை இடித்து பூண்டு இடிக்கும் போதே போட்டணும். இது எதுக்கு அப்படின்னா அந்த ரத்த நாளங்கள்ல ஏற்படுற கொழுப்பு படியும் படியாமல் இருக்கிறதுக்கு. ஆல்ரெடி கொழுப்பு படிவம் படிஞ்சிருச்சு, அந்த படிவத்தை கரைக்கிறதுக்கு. ஓகேங்களா? இந்த பூண்டுல இருக்க அலிசின் சூப்பராக வேலை செய்யும். மஞ்சள் இருக்க குர்குமின், இந்த மஞ்சளை குர்குமின் வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா மிளகு அதோட சேர்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா மிளகுல இருக்க பிப்பரின், மஞ்சள்ல இருக்க குர்குமினை நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணி நல்லா செயல்பட வைக்கும். அவ்வளோதாங்க. இதை ரெகுலராக கூட கொஞ்சம் பனை வெல்லம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாகவே குடிங்க. இந்த டர்மரிக் மில்க், டர்மரிக்கு, மிளகு, இந்த பூண்டு கலந்த பால் இருதயம் சார்ந்த பல நோய்களையும் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி. இந்த கொழுப்பு சார்ந்த நோய்கள், கொலஸ்ட்ரால், அதாவது ட்ரைகிளிசரைட் ஜாஸ்தி இருக்குது, எல்டிஎல் ஜாஸ்தி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைப்போமா உடம்புல நிறைய இடத்துல இருக்குது, திருப்பி புதுசாக லைப்போமா வராமல் பாதுகாக்கும். ஆக மெடிக்கலி இந்த ஹோம் ரெமடி சூப்பராகவே ஆக்ட் பண்ணும். இதுக்கும் மேலே ஹோமியோபதியில் நிறைய மெடிகேஷன்ஸ் கொடுப்போம். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேம்மா.